நெல்லையில் ஐடி ஊழியர் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக சுர்ஜித்தை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் சுர்ஜித்தை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், இது தொடர்பான முழு விவரங்கள்.
நெல்லை கேடிசி நகர் பகுதியில படுகொலை செய்யப்பட்ட கவின் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சுர்ஜித் என்பவர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தற்போது அவரை வந்து காவலில் எடுத்து விசாரிப்பதற்கான அந்த மனு தாக்கல் வந்து நெல்லை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் சிபிசிஐடி விசாரணை அதிகாரியான டிஎஸ்பி ராஜ்குமார் நவரோஜ் வந்து பதிவு செய்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வர இருக்கிறது. தொடர்ந்து அவருக்கான அந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில அவருக்கான நீதிமன்ற போலீஸ் காவல் வந்து எத்தனை நாட்கள் கொடுக்கப்படும் என்பது இன்னும் சற்று நேரத்தில் காவல்துறை மூலம் அறிவிக்கப்பட்டு அறிவிக்கப்பட உள்ளது. தற்போது சிபிசிஐடி போலீசார் தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை வந்து தொடங்க இருக்கிறார்கள். ஏற்கனவே சிபிசிஐடி வழக்குல பல்வேறு கோணங்களில் விசாரணையும் சிசிடிவி காட்சிகள் ஆய்வு உள்ளிட்டவைகள் நடந்து வருகிறது. அந்த கொலை சம்பவத்தை முதலில் நேரில் சென்று பார்த்த காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்தில் இருந்த பொதுமக்கள் உள்ளிட்ட பலரிடமும் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் தற்போது சிபிசிஐடி போலீசார் சுர்ஜித்தை வந்து வழக்கு விசாரணை செய்வதற்காக போலீஸ் காவல் எடுக்க இருக்கிறதற்காக மனுவை வந்து வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.